பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரிங்க, அதற்குரிய நேரத்தில் செஞ்சோம்னா அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் புதன் ஹோரையில் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் பற்றியும் அதில் வெற்றி கிடைக்க செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருந்து கொண்டு இருக்குதா? தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கக்கூடியவங்களா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாளில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் சாதகமான நேரம் அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி கொண்டோம் அப்படின்னா அந்த கிரகத்திற்குரிய வேலையை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வெற்றியானதே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வரிசையில் புதன்கிழமை நாளில் புதன் ஹோரையில் நம்ம இந்த செய்யக்கூடிய வழிபாடு புதன் பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. புதன் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய நேரத்தை தான் புதன் ஹோரை அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் பொதுவாகவே தாய் மாமன் ரீதியாக நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் ஆவார். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய நரம்பு, படிப்பு, நாணம், அறிவு, சிந்தனை, ஞாபக சக்தி, யோசனை, பேச்சு திறமை போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான் தாங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சாதகமான சூழ்நிலையில் இருந்தார் அப்படின்னா இவங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களுமே சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. இதே பாதகமாக அமைஞ்சிட்டாரு அப்படின்னா அனைத்துமே சரியாக அவர்களுக்கு அமையாதுங்க. இந்த விஷயத்தை தொடர்பான செயல்களில் நம்ம ஈடுபட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போது அந்த நாளுக்குரிய புதன் ஹோரையை தேர்வு செஞ்சு செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் அனைத்துமே வெற்றியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்களை நாம் செய்யும் பொழுது புதன் ஹோரையை நம்ம தேர்வு செஞ்சு படிப்பு சம்பந்தமான விஷயங்களை நம்ம ஈடுபடுவது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே ஒரு வேலைக்காக இன்டர்வியூக்காக போகிறோம் அப்படின்னா புதன் ஹோரையை நம்ம எடுத்துக்கொண்டு போனோம் அப்படின்னா அந்த இன்டர்வியூவில் நமக்கு வெற்றியானதே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை நாளில் புதன் ஹோரையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று புதன் பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா புதன் பகவானால் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள் கிடைக்குங்க. மேலுமே ஆயில்யம், கேட்டை, ரேவதி போன்ற நட்சத்திரங்களில் புதன் பகவானுக்குரிய பூஜை செய்யும்போது அதில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தசமி, சப்தமி போன்ற திதிகளும் புதன் பகவானுக்குரிய திதிகளாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே மரகத பச்சைக்கல்லை அணிவதன் மூலமாக புதன் பகவானுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியுங்க.
புதன் பகவான் பாதகமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்கள் அதன்படி பச்சை நிற ஆடைகளை அணிந்து கொள்வதன் மூலமாக அவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியுங்க. படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வித்யா சரஸ்வதி எந்திரத்தை வாங்கி கொடுப்பதன் மூலமாக புதன் பகவானுடைய அருளை அவர்களுடைய பரிபூரணமாக பெற்று சிறப்பாக படிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த ஹோரையை பயன்படுத்தி நாம் செயல்படுவது நம்முடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை நம்மளால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. புதன்கிழமை நாள் மட்டும் இல்லைங்க, நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேணும்னாலும் நம்ம வழிபாடு செய்யலாங்க. நவகிரகத்தை நம்ம ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டி கொண்டோம்னா நம்ம வேண்டியதை நிச்சயமாக புதன் பகவான் தந்தருள்வார் அப்படின்னு சொல்லப்படுது. நவகிரகங்களில் புதன் பகவானும் ஒருவர் ஆவாருங்க. நவகிரக தலங்களில் புதன் பகவானுக்கு உரிய திருத்தலமாக திகழக்கூடியது இருக்கக்கூடியது திருவெண்காடாகுங்க. சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த திருத்தலம் அப்படின்னு அழைக்கப்படுது. புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத்தியில தெளிவை கொடுக்கக்கூடியவர் ஆவாருங்க. புத்தியில பலத்தை கொடுக்கக்கூடியவர் ஆவார். காரியத்துல தெளிவை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லப்படுறாருங்க. புதன் பகவானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய கல்வியில நல்ல ஒரு மாற்றம் மேன்மையானது கிடைக்குங்க. நம்ம செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில ஒரு நல்ல முன்னேற்றமானது கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் அப்படின்னு சொல்லப்படுறாரு. வியாபாரத்துல அபிவிருத்தமான மாற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் ஆவாருங்க. தொடர்ந்து புதன்கிழமையில புதன் பகவானை வணங்கிட்டு வந்தோம்னா திருமண தடையானது நீங்கி விடுங்க. முக்கியமாக நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. புதன் பகவானுக்கு உகந்த கிழமையாக சொல்லக்கூடியது புதன் கிழமையாகுங்க. பகவானுக்குரிய ராசி மிதுனமும் கன்னியுமாகுங்க. புதன் பகவானுக்குரிய திசையாக வடகிழக்கு திசையானது சொல்லப்படுது. புதன் பகவானுக்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு ஆவாங்க. புதன் பகவானுக்கு பிரித்தியதி தேவதையாக ஸ்ரீமந்த் நாராயணரை சொல்லுவாங்க. மேலுமே புதனுக்கு உரிய நிறம் வெளிர் பச்சையாகுங்க. உரிய வாகனம் குதிரை அப்படின்னு சொல்லப்படுது. புதன் பகவானுக்குரிய உலோகம் பித்தளை. புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை நிற வஸ்திரம் சாத்தி வேண்டிக் கொள்வது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. புதன்கிழமை நாளில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையில் நாள் நேரம் புதன் ஹோரை அப்படின்னு அழைக்கப்படுது. புதன்கிழமை நாளில் புதன் ஹோரையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நவகிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானை நம்ம மனதார வேண்டிக் கொள்ள வேணுங்க. மங்கள காரியங்களை நடத்தி கொடுக்க வேணும் அப்படின்னு புதன் பகவானிடம் நம்ம வேண்டிக் கொள்ள வேணும். திருவெண்காடு ஸ்ரீ வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு புதன்கிழமையில புதன் ஹோரையில் வந்து வழிபட்டோம்னா நரம்பு சம்பந்தமான நோய்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனக்குழப்பங்கள், மன சோம்பல்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. புதன்கிழமை நாள் மட்டும் இல்லைங்க, புதன்கிழமை புதன் பகவானை எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம வழிபடலாம். நவகிரகத்தில் புதன் பகவானுக்குரிய கிழமையாக புதன் கிழமையானது சொல்லப்பட்டாலும் இந்த நாளில் நவகிரகங்கள் அனைத்தையுமே வழிபாடு நம்ம செய்யலாங்க. இஷ்ட தெய்வ வழிபாட்டை புதன்கிழமை நாளில் நம்ம செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். புதன்கிழமை நாளில் நம்முடைய வீட்டில் ஐந்து மண் விளக்குகளில் நம்ம விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பசுமாட்டுக்கு வேக வைத்த பச்சை பயிறு உணவாக கொடுப்பதன் மூலமாக புதன் பகவானுடைய அருளை நம்மளால் பரிபூரணமாக பெற முடியும். புதன்கிழமையில பெருமாள் வழிபாடும் பெருமாள் தரிசனமும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தவறவிடக்கூடாத மங்களகரமான நாளாக புதன்கிழமை நாளானது சொல்லப்படுது. இதற்கு மிக முக்கியமான காரணம் இருக்குதுங்க. புதன்கிழமை புதன் பகவானுக்குரிய நாளாகும். புதன் கிரகம் அறிவு, விவேகம், பேச்சு திறமை, வியாபார லாபம் போன்றவற்றுக்கு காரணமான கிரகம் ஆவார். அதனால தான் புதன்கிழமை இந்த விஷயங்களை முன்னேற விரும்பக்கூடியவங்களுக்கு சிறப்பான நாளாகுங்க. புதன் கிரகம் மகாலட்சுமியுடன் தொடர்பு கொண்டதாகும். அதனால தான் புதன்கிழமை செல்வம் செழிப்பு பெற விரும்பக்கூடியவங்களுக்கு சிறப்பான நாளாக சொல்லப்படுது. புதன்கிழமை புதன் பகவானை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. கல்வி, வியாபாரம், புத்திசாலித்தனம் போன்ற விஷயங்கள்லாம் முன்னேற விரும்பக்கூடியவங்க புதன் பகவானை வழிபடலாம். பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து புதன் பகவானுடைய படத்துக்கு முன்னாடி தாமரை கோலம் போட்டு அதற்கு பிறகு ஒரு கலசத்தில் தண்ணீர் நிரப்பி வைத்து அதன் மேலே மாவிலையை நீங்கள் வைக்க வேணுங்க. அந்த கலசத்தில் புதன் பகவானை நினைத்து கொண்டு பச்சை துணியை கட்டி பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். புதன் பகவானுக்கு பச்சை காய்கறிகள் மற்றும் இனிப்பு பண்டங்களை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து இரண்டு அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி வைத்து தீபம், கற்பூரம், தூப தீப ஆராதனை காட்டி நீங்கள் வழிபட வேணுங்க. காலை மற்றும் மாலை நேரத்தில் இதே போல் நீங்கள் வழிபாட்டை செய்ய வேணும். விரதம் இருக்க முடிந்தால் நீங்கள் நாள் முழுவதும் விரதம் இருக்கலாங்க. அப்படி முடியல, உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க பால் பழம் சாப்பிட்டு எளிமையான முறையில் நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. வியாபாரம் விருத்தி, வேலையில் பதவி உயர்வு, நினைத்த வேலை அமைய, வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற புதன் பகவானை வேண்டிக் கொள்வது ரொம்பவே சிறப்பானதாகும். புதன்கிழமை நாளில் புதன் கோவிலுக்கு சென்று பச்சை வஸ்திரம், பச்சை பயிறு போன்றவற்றை தானமாக கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. படிக்க வசதி இல்லாத குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்சிச்சுன்னா பேனா, புத்தகம், நோட்டு போன்றவற்றை தானமாக வாங்கி கொடுக்கலாம். புதன்கிழமை மகாவிஷ்ணுக்குரிய நாளாகுங்க. புதன்கிழமையில பெருமாள் கோவிலுக்கு சென்று புதன் பகவானுக்குரிய தானியமான பச்சை பயிரை நீங்கள் வாங்கி கொடுப்பதனால ஜாதகத்தில் புதன் பகவான் பலமானது அதிகரிக்குங்க. புதன்கிழமை மகாலட்சுமியை வழிபட்டிங்கன்னா செல்வ செழிப்பானது பெருகும். புதன் கிரகம் கல்விக்கு காரகம் என்பதனால புதன்கிழமை நாளில் குழந்தைகளுடைய கல்வியை மேம்பாட்டிற்கு வழிபாடு செய்யலாங்க.
திருமண தடை இருக்கக்கூடியவங்க புதன்கிழமை வழிபாடு செஞ்சாங்கன்னா சீக்கிரமாகவே திருமண தடைகள் விலகி திருமணமானது கைகூடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புத்திர சந்தான பாக்கியம் இல்லாதவங்க புதன்கிழமை வழிபாடு செஞ்சாங்கன்னா குழந்தை பேரானது கிடைக்குங்க. புதன்கிழமை விநாயகர் பெருமானுக்கு ஏற்ற கிழமை என்பதனால முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபட்டோம்னா காரிய தடைகள் அனைத்துமே விலகி விடுங்க. அதே போல் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதன்கிழமை நாளில் வழிபாடு செய்வது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. புதன்கிழமை நாளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு புதன் பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் புதன் பகவானை போற்று என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்.